ஞானானந்தம் மயம் தேவம் பஞ்சகிருத்திய பாராயணம் சர்வவியாபின மீசானம் ஸ்ரீ விஸ்வகர்மாணமாஸ்ரயே.
ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா. உனக்காக உனக்குள்ளே ஒருவன், உனக்காக துடிப்பவன் யாரு? சுயமாக தனக்குள்ளே எழுந்து இன வாழ உழைப்பவன் யாரு? உயிராக உண்மையாக என்றும் பாசம் கொண்டு அழைப்பவன் யாரு? உறவாக உணர்வாக ஐந்து அண்ணன் தம்பி சகோதரன் யாரு? ஐந்தொழில் விஸ்வகர்மா உயர்ந்திட வாஞ்சை கொண்டவன் பாரு. எந்த நிலை வந்த போதும் அரசியல் களப்பணி செய்பவன் பாரு. ஆயிரம் அமைப்புகள் இருப்பினும் அரசியல் பலமே தனித்துவம். தலைவர்கள் இங்கு ஒன்றானால் விஸ்வகூலம் நாடாளும் நிச்சயம். இது சத்தியம், கொள்கை லட்சியம், வெற்றி பிரம்மாண்டம். ஆதிவேத பிராமணரே, போர்த்தாய் பிள்ளைகளே, வா வா தொப்புள் கோடி உறவே, மரபணு பந்தங்களே, வா வா. உண்மையின் உரைக்கல்லாய் வாழும் தனியொருவன் எழுச்சி, உரிமையின் குரலாக முழங்கும் சனாதர்ம புரட்சி. கருமாறை கண்ணாரை தச்சர் தட்டார் சிற்பி, ஐந்தொழில் புரிவோரின் வாழ்வில் மீட்போம் மகிழ்ச்சி. கடவுளை படைத்தவன் வீதியில் தாய் கருவறை பந்தம் மறையுமா? சுத்தியல் உளியை பிடித்தவன் அரியாசனம் ஏறினால் பாவமா? உணர்ந்திடு, தெளிந்திடு, உழைத்திடு, தடையை உடைத்திடு, உடைத்திடு. கல்லெடுத்து கடவுள் செய்வோம், மரம் எடுத்து தேர் செய்வோம், இரும்படித்து ஆயுதம் செய்வோம், தங்கம் உருக்கி தாலி செய்வோம். உனக்காக உனக்குள்ள ஒருவன், உனக்காக துடிப்பவன் யாரு? சுயமாக தனக்குள்ள எழுந்து இனம் வாழ உழைப்பவன் யாரு?
பாக்ஸே கொடுத்துருங்க, அதான்.
இல்ல, போட்டோ நல்லா வாரி கொடுத்தா நல்லா இருக்கும் இல்லையா? ஓகேப்பா.
ஆ.
இந்த கார்னர் நின்று, இந்த கார்னர் நின்று, அந்த கார்னர் எடுத்தா ஈஸியாக.
14-13. 14, 14.
தேங்க்ஸ்ண்ணா.
Okay, okay.
Hello. இருமா, வரேன், வெறுப்பேத்தினே.
அடுத்து நம்ம இந்த
ஆ, வரேன், வரேன், இரு. ஆ.
அடுத்தது வந்து இப்போ நம்ம மதிய உணவு வேணும்னு சொல்லிட்டு சொன்ன உடனே முதல்ல அரேஞ்ச் பண்ணது நம்ம
<laughs>
அடுத்தது நம்ம இந்த விழா வந்து சிறப்பாக முன்னிட்டு வழங்கிய நம்ம அண்ணன், அவருக்கு ஸ்நாக்ஸு இல்லை வாட்டர் பாட்டில் எல்லாமே அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. அவருக்கு எங்களுக்கு நன்றி. அவருக்கு வா கார்த்தி, வா. வா வா. ஆமா, கார்த்தி, கார்த்தி, வா வா கார்த்தி, நீ மட்டும் வாயா, ஒரு நிமிஷம் வா. வா சிவமணி. வா வா வா. நான் போய் கொடு.
எல்லாமே எல்லாமே.
அப்படியே வந்து எல்லாரும்
இல்ல, அடுத்த தலைமுறைக்கே ரொம்ப நல்லா சிறப்பா இருந்து செய்யப்பா. ரொம்ப பிரமாதமான ஒரு முயற்சி எடுத்திருக்காரு. இன்னும்.
எல்லாம் கொஞ்சம் அசம்பிள் ஆகுங்க. எல்லாம் இந்த பக்கம் அசம்பிள் ஆகுங்க, வாங்க. ஹைட்டா இருக்கவங்க கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க. ஒரு ரோ வந்து அப்படியே கீழே உட்காந்துக்கலாம். எல்லாம் இந்த பக்கம் வாங்க. சார், எல்லாம் இங்க பக்கம். சார், நீங்க போங்க. எல்லாம் போயிட்டீங்களா?
சரி, ஓகேவா?
சார், சார், நீங்க கொஞ்சம் முன்னாடி போங்க.
தண்ணி
எல்லாம் கப்பு கொஞ்சம் கொஞ்சம் ரைஸ் பண்ணி காட்டுங்க. கப்பு ரைஸ் பண்ணி காட்டுங்க. எல்லாம் கப்பு ரைஸ் பண்ணி காட்டுங்க. இருங்க, அப்படியே அப்படியே சொல்லுங்க. அப்படியே ரைஸ் பண்ணி பண்ணுங்க. Okay, okay.
புதிய முயற்சிக்கு வாழ்த்து சொல்லிட்டு இன்னும் நல்லா மேன்மேலும் விழா வந்து
ஏபிஆர் ஜுவல் வார்ஸ் மற்றும் ஜெயம் ஜுவல் வார்ஸ் இணைந்து நடத்தும் இந்த விஸ்வகர்மா பூப்பந்தாட்ட பந்தாட்ட விழாவில் உங்களை எல்லாம் பார்ப்பது மிக மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ரமேஷ் வந்து முன்னாள் காளிகாம்பாள் ட்ரஸ்டி அறங்காவலர் என்ன சொன்னார்னா, இது விஸ்வகர்மாவால் நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சி என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம். அப்பயே நான் சொன்னேன், இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் நம்ம சமூகத்தில் நம்ம இளைஞர்கள்லாம் கண்டுபிடிச்சி அவங்களெல்லாம் ஊக்குவித்து இந்த மாதிரி ஒரு வாலிபால், மற்ற அந்த கபடி, மற்ற விளையாட்டெல்லாம் ஊக்குவித்து சிறப்பாக நடத்தணும். அதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு அவசியம். ஏன்னா தனிப்பட்ட ஒரு ஆளால் இதெல்லாம் செய்ய முடியாது. இனம் என்பது வேறு, நம்ம ஒரு சமுதாயம் என்பது வேறு. நம்ம இனத்தினால் ஒன்றுபட்டு இருக்கிறோம். இந்த இனத்தினுடைய, ஏன்னா இது நம்ம சிறுபான்மை ஆகிட்டோம். ஒரு காலத்தில் பெரும்பான்மையாக இருந்ததை ஒரு சிறுபான்மை ஆக்கப்பட்டதுனால நாம் இந்த இளைஞர்களெல்லாம் இன்னும் பல இளைஞர்களால் நம்ம கூட்டு சேர்ந்து இந்த மாதிரி விழாக்களையே இந்த மாதிரி ஒரு இளைஞர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி விழாவாக சிறப்பிக்கிறது மிகவும் போற்றக்கூடியது. தமிழ்நாடு பொன்னுடைய நகைத்தொழிலாளர் சங்க கூட்டமைப்பு சார்பில் உங்களையெல்லாம் பார்த்து மகிழ்ந்து வாழ்த்துகிறேன். மென்மேலும் தம்பி ஜம்பளிங்க பார்க்கும்போது பார்த்தேன், வல்லாரப்பட்ட சங்கத்துடைய முன்னாள் செயலாளர் ஜம்பளிங்கத்தை பார்த்தோன்னே நானே விளையாடுறீங்கன்னா கூப்பிடாம விளையாடணும்னு தோணுது. வந்துச்சு, நம்மளாம் இதெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டோமா அப்படின்ட்டு. ஜம்பளிங்கம்மாவெல்லாம் எங்கேருந்து திருவத்தூர்லேருந்து இங்கே வந்து உங்க கூட பகிர்ந்துக்கும் போது ஆச்சரியமான விஷயங்கள். ஒரு உடன்பிறப்புகளாக இருந்து இனி மென்மேலும் இந்த பெரிய பெரிய பரிசுகளை வாங்க தம்பி ஜம்பளிங்க ஆச்சாரி அவர்களுக்கு அந்த மலர்கிணத்தை
கோகுல் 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 இந்த பக்கம் வந்துருங்க.
வாங்க வாங்க வாங்க
மாஸ்டர் வாங்க, மாஸ்டர், நில்லுங்க.
மென்மேலும் வாங்க.
எடுத்துட்டியாப்பா?
ரைட், அடுத்து வாங்க. அடுத்து பேர் என்ன?
அடுத்த டீம் வாங்க.
மதன் சோமு. நடுவில் போயிடுங்க, நடுவில் போயிடுங்க, சென்டர் போயிடுங்க.
வந்துருங்க.
நெக்ஸ்ட் சுதாகர் சோமசேகர்.
ரெண்டு பேரும் அவரு அவரு கொடுங்கண்ணா.
காளிகாம்பாள் முன்னாள் அரங்காவலர் யுவராஜை பற்றி சொல்லணும்னா ஒரு அருட்பெரும் செல்வர்.
அதாவது மனம் கோணாத மனிதர்.
நாணல்
இந்த கோயிலுக்குள்ள போனாலும் சரி, இந்த சமுதாயத்தில் இருந்தாலும் சரி, மனம் கோணாமல் எல்லாரையும் முகம் திறப்பார். பாகுபாடு இல்லாமல் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல மெல்லிய இதயம் படைத்தவர். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து உங்களை எல்லாம் பாராட்டும் போது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
அண்ணா இவங்க ரெண்டு பேரும். அண்ணா அண்ணா இவங்க ரெண்டு பேரும்.
அண்ணா ஒரு இது முடிச்சிருங்க. அப்படியே
அண்ணா ரமேஷ்
சார் ரெண்டு பேரும் இங்க வரும்போது
இல்ல இவங்க வாங்கிட்டாங்க, வாங்கிட்டாங்க.
உங்க மொபைல் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்ல நம்மள்த இல்லை.
அடுத்த சார், அடுத்த டீம்
அடுத்த பேட்ச் வாங்க, அடுத்த பேட்ச் வாங்க.
பேரு நரேஷ், நரேஷ் விக்னேஷ். சென்டர் ரமேஷ் சார்.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணுன்னா உங்கள்கிட்ட தெரிவிக்கணும். காலகாலமா இந்த நகை தொழிலாளர் வந்து வறுமை கோட்டிலேயும் ஒரு போராட்டத்துல தான் இருந்தாங்க. ஆனா ஒரு கனவு திட்டமான ஒரு திட்டம் ஆரம்பிச்சிருக்கோம். நகை தமிழ்நாடு கொண்டு வந்து என்ன திட்டம்னா, ஒரு 10.5 கோடி ரூபாய் எம்எஸ்எம்இ மூலமா நகை செய்கின்ற மிஷின்லாம் இருக்கு. நிறைய இளைஞர்கள் வந்து அந்த மிஷினில் வந்து வேலை கற்றுக்கிட்டு நிறைய அதை என்ன சொல்லுவாங்க, தொழில்நுட்பமாக ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதையெல்லாம் பயன்படுத்திக்கிங்க. இதெல்லாம் கிடைச்சிருக்கவே கிடைக்காது. எங்களுக்கு நாங்கள்லாம் வேலை செய்யும் போதெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கல. 1 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு வேலை செஞ்சோம். இன்னைக்கு வந்து இளைஞர்கள் வந்து தொழில்நுட்பவாதிலையும் நிறைய டிசைனர்ஸ் நகைகளை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இளைஞர்கள்லாம் பயன்படுத்திக்கங்க. யாரும் வேலை இல்லைன்னு கஷ்டப்படாதீங்க. அத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குற ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்கோம். அதை பயன்படுத்திங்க. வாழ்த்துக்கள்.
தினேஷ் விக்னேஷ்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வெங்கடேஷ் விஜயகுமார் நெக்ஸ்ட். அப்படியே கொடுத்துருங்க. விடிய தானே, விடிய தானே போயிட்டு
டிசைன் பாருங்க, முக்கியம் வேலை டிசைன் பாருங்க. கோல்டுலாம் நிறைய டிசைன் பண்ணிக்கிறோம்.
போங்க, சென்டர் போயிடுங்க.
பையன், அவர் பையன், மருமகன், வாழ்த்துக்கள். சமூகத்துக்கு நிறையா பண்ணணும். வாங்க, வெளியே வாங்க.
விஜய் ஏ ஒட்டி விடுங்க ஒரு போட்டோ.
வீடு வீடு தான். அங்கே போய் பேனர் கிட்ட நின்றுங்க.
என்ன?
அந்த கார்னர் நின்று, அந்த கார்னர் நின்று, அந்த கார்னர் எடுத்தீங்கன்னா ஈஸியாக.
ம். பாக்ஸே கொடுத்துருங்க அதான்.
இல்ல, போட்டோ நல்லா வாரி கொடுத்தா நல்லா இருக்கும் இல்லையா? ஓகேப்பா.
ஆ.